நீங்கள் இதுவரை செய்யாத ஒரு விஷயத்தை இப்போது செய்யப் போகிறீர்கள். வெறும் சுவாசத்தை கவனிப்பதுதான். ஆனால் அந்த எளிய செயல்தான் உங்கள் முழு வாழ்வையும் மாற்றக்கூடியது. புத்தர் ஒரு மந்திரத்தை உச்சரிக்கவில்லை. பொதுவான ஒன்றையே அவர் கவனித்தார்: சுவாசம். அந்த சுவாசத்தின் நான்கு இடங்களை கவனியுங்கள். உங்களுக்குள் ஒரு அதிசயம் நடக்கத் தொடங்கும். மெய்ஞானம் பெற வெறும் நாற்பத்து எட்டு நிமிடங்கள் தேவை. ஆனால் அதற்குள் மனம் பலமுறை உங்களை விழுங்கும். இது யோகா அல்ல, இது பிராணாயாமமும் அல்ல. இது சுத்தமான அறிவின் வெளிச்சத்தில் நீங்களே உங்களை உணர்வதற்கான ஒரு பயணம். மெய்ஞானி ஆனபின் அவர் உலகத்தை மாற்றவில்லை. ஆனால் அந்த உலகம் அவருக்குள் மாறிவிட்டது. நீ தேடுகிற அனைத்தும் உன்னுள் இருக்கிறது. புத்தரின் வழி விபாஸனா தியானமாக இருந்தது. விபாஸனா என்றால் சாட்சி பாவனை என்று அர்த்தம். மேலும் இதுவரை யாரும் கண்டுபிடிக்காத ஒரு மிகப்பெரிய சுவாசத்தை கவனிப்பதாகும். வெறுமனே உங்களது சுவாசத்தை கவனிப்பதாகும். சுவாசம் என்பது அப்படிப்பட்டதொரு எளிமையான இயற்கையான விஷயம். மேலும் அது ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அங்கு உள்ளது. நீங்கள் அதற்கு எந்த முயற்சியும் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்றால் அதன் பிறகு நீங்கள் அதற்கு ஒரு முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் ராம் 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 என்று கூறுவதற்கு உங்களை கட்டாயப்படுத்த வேண்டியதிருக்கும். நீங்கள் தொடர்ந்து உங்களை கஷ்டப்படுத்த வேண்டியதிருக்கும். மேலும் நீங்கள் கண்டிப்பாக பல தடவைகள் மறந்து போக நேரிடும். மேலும் ராம் என்கிற அந்த வார்த்தையும் கூட மீண்டும் மனதின் ஏதோ ஒன்றாகத்தான் இருக்கும். எனவே மனதிலிருந்து வருகின்ற ஏதோ ஒன்று ஒருபோதும் உங்களை மனதை கடந்து செல்ல வழிநடத்திச் செல்லாது. புத்தர் முற்றிலும் வேறுபட்டதொரு கோணத்தை கண்டுபிடித்தார். வெறுமனே உங்களது சுவாசத்தை கவனியுங்கள். அதாவது சுவாசம் உள்ளே போகிறது, சுவாசம் வெளியே வருகிறது. இதை கவனியுங்கள். இதில நீங்கள் நான்கு இடங்களில் கவனிக்க வேண்டும். அமைதியாக உட்கார்ந்து கொண்டு வெறுமனே சுவாசம் செல்வதை பார்க்க ஆரம்பியுங்கள். சுவாசம் செல்வதை உணர ஆரம்பியுங்கள். சுவாசக் காற்று உள்ளே செல்வதுதான் முதல் இடம். அதன் பிறகு அந்த சுவாசம் உள்ளே இருக்கின்ற போது அது நிற்கிறது. ஒரு சிறு நொடி பொழுது, ஒரு வினாடியில் பாதி நேரம் அது நிற்கிறது. அதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய இரண்டாவது இடம். அதன் பிறகு அந்த சுவாசம் மீண்டும் திரும்பி வெளியே போகிறது. இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய டிய மூன்றாவது இடம். அதன் பிறகு அந்த சுவாசம் முழுவதும் வெளியே சென்ற பின்னர் ஒரு வினாடியில் கொஞ்ச நேரம் அது நிற்கிறது. இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய நான்காவது இடம். அதன் பிறகு சுவாசம் உள்ளே மீண்டும் வர ஆரம்பிக்கிறது. இதுதான் சுவாசத்தின் சுற்று.
நீங்கள் இந்த நான்கு இடங்களையும் கவனிக்க முடியுமெனில், இப்படிப்பட்ட ஒரு எளிய செயல்முறையினால் விளையும் அற்புதங்களைப் பார்த்து நீங்கள் ஆச்சரியமடைவீர்கள், வியப்பில் ஆழ்ந்து விடுவீர்கள். ஏனெனில் மனம் என்பது இதில் ஈடுபடவே இல்லை. கவனித்தல் என்பது மனதின் குணம் கிடையாது. கவனித்தல் என்பது ஆன்மாவின் குணம், தன்னுணர்வின் குணம். கவனித்தல் என்பது ஒரு மனதின் செயல்பாடே அல்ல. நீங்கள் கவனிக்கும்போது மனம் நின்று போகிறது, இல்லாமல் போகிறது. ஆம், ஆரம்பத்தில் அநேக தடவைகள் நீங்கள் இதை மறந்து விடுவீர்கள். மேலும் இந்த மனம் உள்ளே வந்து அது தனது பழைய விளையாட்டுகளை விளையாட ஆரம்பித்துவிடும். நீங்கள் மறந்துவிட்டீர்கள் என்பதை நீங்கள் நினைவுபடுத்தும் போது அதில் மனம் வருந்ததோ குற்ற உணர்வு கொள்ள வேண்டிய அவசியமோ கிடையாது. மீண்டும் கவனிப்பதற்கு திரும்பிச் செல்லுங்கள். மீண்டும் உங்களது சுவாசத்தை கவனிப்பதற்கு திரும்பிச் செல்லுங்கள். மெதுவாக மெதுவாக இந்த மனதன் இடையூறு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மேலும் நீங்கள் உங்களது சுவாசத்தை நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் தொடர்ந்து கவனிக்க முடியுமெனில் நீங்கள் மெய்ஞானம் பெற்றவர் ஆகிவிடுவீர்கள். வெறும் நாற்பத்தி எட்டு நிமிடமா என்று எண்ணி நீங்கள் ஆச்சரியப்படலாம். ஏனெனில் இது மிகவும் கடினமான ஒன்று அல்ல என்று நீங்கள் நினைக்கலாம். வெறும் நாற்பத்தி எட்டு நிமிடங்கள்தானே? ஆனால் இது மிகவும் கடினமானது. நாற்பத்தி எட்டு வினாடிகள் கூட ஆகியிருக்காது. அதற்குள் நீங்கள் அநேக தடவை உங்களது மனதிற்கு பலிகடா ஆகியிருப்பீர்கள். ஒரு ஒரு கைக்கடிகாரத்தை முன்னே வைத்துக்கொண்டு இதை முயற்சி செய்யுங்கள். ஆரம்பத்தில் அறுபது வினாடிகள் கூட உங்களால் கவனிக்க முடியாது. அந்த அறுபது வினாடிகளில், அதாவது ஒரு நிமிடத்தில், நீங்கள் அநேக தடவை தூங்கிவிடுவீர்கள். கவனித்தல் என்பதைப் பற்றி நீங்கள் மறந்து போய் இருப்பீர்கள். அந்த கைக்கடிகாரம், உங்களது கவனித்தல் இரண்டுமே மறந்து போயிருக்கும். ஏதாவது ஒரு எண்ணம் உங்களை மிக மிக தொலைவிற்கு கொண்டு போய்விடும். அதன் பிறகு திடீரென்று நீங்கள் உணர்வீர்கள். அப்பொழுது நீங்கள் கைக்கடிகாரத்தை பார்த்தால் பத்து வினாடிகள் கடந்து போயிருக்கும். பத்து வினாடிகள் நீங்கள் கவனிக்கவில்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக, இது ஒரு சாமர்த்தியம், இது ஒரு பயிற்சி அல்ல, இது ஒரு சாமர்த்தியம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதை ருசிப்பீர்கள். ஏனெனில் நீங்கள் இதை ஒரு முறை அந்த சில வினாடிகள் ருசித்துப் பார்த்துவிட்டால் அதன் பிறகு நீங்கள் மீண்டும் மீண்டும் திரும்ப அங்கே வரவேண்டும் என்று விரும்புவீர்கள். அது வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அல்ல. வெறுமனே அங்கே இருப்பதற்காகவும் சுவாசத்தோடு சேர்ந்து ஆஜராகி இருப்பதற்காகவும் வருவீர்கள். யோகாவில் செய்யப்படுகின்ற அதே செயல்முறை அல்ல இது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். யோகாவில் இது பிராணாயாமம் என்று அழைக்கப்படுகிறது. அது முற்றிலும் வேறுபட்ட செயல்முறை.
உண்மையில் புத்தர் விபாஸனா என்று அழைக்கின்ற இதற்கு நேர் எதிரானது அது. பிராணாயாமத்தில் நீங்கள் ஆழ்ந்து மூழ்கிவிடுவீர்கள். அப்போது நீங்கள் உங்களது மார்பை அதிக அளவு காற்றினால், அதிக அளவு பிராண வாயுவினால் நிரப்புவீர்கள். அதன் பிறகு உங்களுடைய மார்பை காலி செய்வீர்கள். எந்த அளவுக்கு உள்ளே உள்ள கரியமில வாயுவை முழுமையாக வெளியேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு வெளியேற்றுவீர்கள். இது ஒரு உடற்பயிற்சி. இது உடலுக்கு நல்லது. ஆனால் இதற்கும் விபாசனாவிற்கும் சம்பந்தமில்லை. விபாசனாவில் நீங்கள் உங்களது சுவாசத்தின் இயல்பான ஓட்டத்தை மாற்ற வேண்டியதில்லை. நீங்கள் மிகவும் நீண்ட ஆழமான மூச்சை இழுக்க வேண்டியதில்லை. நீங்கள் சாதாரணமாகச் செய்வதை விடவும் அதிகமாக மூச்சினை வெளியே விட வேண்டியதில்லை. அது முற்றிலும் இயல்பானதாகவும் சாதாரணமானதாகவும் இருக்கட்டும். உங்களது முழு தன்னுணர்வும் மூச்சினை கவனித்தல் என்கின்ற அந்த ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் இருந்தால் போதும். இப்படி நீங்கள் உங்களது சுவாசத்தை கவனிக்க முடியுமெனில், அதன் பிறகு நீங்கள் மற்ற விஷயங்களையும் கூட கவனிக்க முடியும். நடக்கும்போது நீங்கள் நடப்பதை கவனிக்க முடியும். சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிடுவதை கவனிக்க முடியும். மேலும் இறுதியாக, முடிவாக, நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் கூட உங்களால் கவனிக்க முடியும். அப்படி நீங்கள் தூங்கிக் கொண்டிருப்பதை நீங்களே கவனிக்கின்ற அந்த நாளில் நீங்கள் வேறு ஒரு உலகிற்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பீர்கள். உங்களது உடல் தூங்கிக் கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு விளக்கு உங்களுக்குள் பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கும். உங்களது கவனித்தல் தொந்தரவு இல்லாமல் அப்படியே இருக்கும். அதன் பிறகு ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கவனித்தல் என்பது ஒரு அடி நீரோட்டம் போல் உங்களுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். நீங்கள் சாதாரணமாக எல்லா வேலைகளையும் செய்து கொண்டே செல்வீர்கள். இந்த வெளி உலகிற்கு எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் உங்களுக்கு எல்லாமே மாறியிருக்கும். ஒரு ஜென் குரு கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு போய்க் கொண்டிருந்தார். அப்போது அவரை பற்றி கேள்விப்பட்டு வெகு தூரம் பயணம் செய்து அவரை பார்க்க வந்த பக்தன் ஒருவன் அவரிடம், நான் அந்த மனிதரை எங்கே பார்க்க முடியும்? இந்த மடத்தின் குருவை எங்கே பார்க்க முடியும் என்று கேட்டான். அவன், இந்த ஆள் கிணற்றிலிருந்து தண்ணீர் சுமந்து கொண்டு செல்வதால் இவர் ஒரு வேலைக்காரனாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான். ஒரு புத்தர் கிணற்றிலிருந்து தண்ணீர் சுமந்து கொண்டு செல்வதை நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு புத்தர் தரையை சுத்தம் செய்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியாது. அந்த குரு சிரித்துக்கொண்டே, நீ தேடுகிற ஆள் நான்தான் என்றார். அந்த பக்தனால் அதை நம்ப முடியவில்லை.
நான் உங்களைப் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்படி கிணற்றிலிருந்து தண்ணீர் சுமந்து கொண்டு வருவீர்கள் என்று நினைத்துக்கூட பார்க்கவில்லை என்று கூறினான். அதற்கு அந்த குரு, நான் மெய்ஞானி ஆவதற்கு முன்பு நான் இதைத்தான் செய்து கொண்டிருந்தேன். கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வருவது, விறகு வெட்டுவது, இதைத்தான் நான் முன்பும் செய்து கொண்டிருந்தேன். மேலும் அதைத்தான் நான் தொடர்ந்து செய்கிறேன். இந்த இரண்டு வேலைகளிலும் நான் கைதேர்ந்தவன். கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வருவது, விறகு வெட்டுவது. எனவே என்னுடன் வா, எனது அடுத்த வேலை விறகு வெட்டுவதாக இருக்கப் போகிறது, என்னை கவனி என்றார். அதற்கு அந்த பக்தன் அவரிடம், அப்படியானால் என்ன வித்தியாசம் உள்ளது? மெய்ஞானி ஆவதற்கு முன்பும் நீங்கள் இன் இரண்டு விஷயங்களையும் தான் செய்து வந்தீர்கள். மெய்ஞானி ஆன பிறகும் அதே இரண்டு விஷயங்களைத்தான் செய்து வருகிறீர்கள். அப்படியானால் இதில் உள்ள வேறுபாடு என்ன என்று கேட்டான். அதைக் கேட்ட அந்த குரு சிரித்துக்கொண்டே, வித்தியாசம் எனக்குள்ளே உள்ளது. இதற்கு முன்பு நான் ஒவ்வொன்றையும் தூக்கத்தில் செய்து கொண்டிருந்தேன். இப்போது நான் எல்லாவற்றையும் தன்னுணர்வோடு செய்கிறேன். அதுதான் வித்தியாசம். செயல்கள் அதேதான். ஆனால் செய்கின்ற நான் இப்போது அதே ஆள் இல்லை. இந்த உலகம் அப்படியேதான் இருக்கிறது. ஆனால் நான் அப்படியே முன்பு போல் இல்லை. மேலும் நான் இப்போது பழைய ஆளாக இல்லாமல் இருப்பதால் எனக்கு இந்த உலகமும் இப்போது அதே போன்றில்லை என்றார். உண்மையான உருமாற்றம் உங்களுக்குள் இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான துறவறம். பழைய உலகம் போய்விட்டது. ஏனெனில் பழைய உயிரும் போய்விட்டது. இப்போதும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதை நீங்கள் விரும்புகிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், யோசிப்பது மட்டும் போதாது, செயலில் இறங்க வேண்டும். இன்று எதையாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்யத் தொடங்குங்கள். உங்களின் கதை இப்போதே தொடங்கட்டும். வெற்றியாளராக நீங்கள் மாறும் நாள் எப்போது தெரியுமா? உங்கள் மனதில் முடிவு எடுத்த அந்த நொடியிலே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் காமெண்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேண்டுமென கமெண்ட் பண்ணுங்க.